தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வடிவில் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அறிக்கையை தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்டுள்ளதாகவும், அதில் பெண்கள், குழந்தைகள், பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் தற்போது அதிகரித்து இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனை தடுக்காமல் மக்களை திசை திருப்பும் வகையில்தான் திமுக அரசு அக்கறை செலுத்துவதாகவும் ஆர்.பி.உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்றைக்கு தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்சிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அறிக்கையில பெண்கள், குழந்தைகள், பட்டியல் சாதியின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் முந்தைய ஆண்டுகளை காட்டிலும் அதிகரித்துக் கொண்டே இருப்பது தற்போது தமிழகத்திலே கவலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும் முன்னூற்றி அறுபத்தைந்து பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவாகியிருக்கின்றன. குழந்தைகளுக்கு எதிரான குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பதில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாக அதிகரித்திருப்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிர்ச்சியை அளிக்கிறது. இதை தடுக்கும் உறுதியான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான திமுக அரசு முன்வருமா, அல்லது எப்போதும் போல தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும் என்கிற மக்களை திசை திருப்புகிற நிலையிலேதான் அரசினுடைய அக்கறை இருக்கிறதே தவிர இது போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு எந்த விதமான கவனம் செலுத்துவதாகவும் தெரியவில்லை.